முதலமைச்சர் எல்லா மாநில மக்களுமே சிறப்பாக முன்னேற வேண்டும் என்ற ஒரு குணம் கொண்டவராக இருக்கிறார். அதற்கு இந்த ஒரு சம்பவம் சாட்சி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பீகாரை சேர்ந்த எஜுகேஷனல் ஆபீசர்ஸ் வந்து ஒரு இருநூத்தம்பது பேர் தமிழ்நாட்டில் இங்கே எப்படி திட்டங்கள் செயல்படுத்துறீங்க, இங்கே எப்படி ஸ்கூல்களை வந்து பராமரிக்கிறீங்க, ஸ்கூல்ல எப்படி என்ரோல்மெண்ட் ரேஷியோ இங்கே அதிகமாக இருக்கு, எங்களுக்கு அதை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதற்காக அஞ்சு ஒர்க் ஷாப் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும். இருநூத்தம்பது பீகார் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கே கிளாஸை எடுத்திருக்கிறார் நம்ம அதிகாரிகளை வச்சு. நான் என்ன கேட்கிற, பீகாரிகளை பிடிக்கல, பீகாரிகளை திமுகவினர் தப்பா பேசுறாங்க, தப்பா நடத்துறாங்க அப்படின்னா உனக்கு எதுக்கியா நான் சொல்லி தரணும், நீ கிளம்பியான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? முதலமைச்சர் அப்படித்தானே சொல்லியிருப்பாரு. ஆனா எங்கள் வீட்டு பிள்ளைகள் என்ன வசதிகள் அடையுதோ அதே மாதிரி நீங்க அங்கேயும் கொண்டு போங்க, இந்த திட்டங்களெல்லாம் செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அனுப்பியவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த சம்பவமே அதுக்கு சாட்சி. அப்படிப்பட்ட நபரை தான் இந்த பிரதமர் மோடி இவ்வளவு கொச்சையா பேசுறார். முதல்ல உங்களுக்கு பீகாரிகளை பத்தி பேசுவதற்கு தகுதி இருக்கா? அந்த மக்கள் கோவிட் டைம்ல எங்களுக்கு ஒரு ட்ரெயின் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்படி ட்ரெயின் கொடுங்கன்னு கேட்டதுக்கு நீங்க கொடுத்தீங்களா? அந்த மக்கள் நடையா நடந்து போனாங்க. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் இங்க இருந்து நடையா நடந்து போனாங்க. இங்க தமிழ்நாடு அரசு தான் அவங்களுக்கு வாகனங்களை ரெடி பண்ணி அனுப்பி வச்சாங்க. அப்படி நடந்து போகக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு வசதி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி கேட்டப்ப நிர்மலா சீதாராமன் என்னங்க சொன்னாரு? வேணும்னா ராகுல் காந்தி அவங்களோட சூட் கேஸை வாங்கி தலையில வச்சுட்டு கூடவே நடந்து போக சொல்லுங்கன்னு சொன்னாங்களா இல்லையாங்க? அப்போ பீகாரிகளை, புலம்பெயர் தொழிலாளர்களை நிர்மலா சீதாராமன் கொச்சப்படுத்தினார்ல, அவர் அமைச்சர் பதவி வந்து நீக்கினீங்களா? அவருடைய எம்பி பதவியை பறிச்சிங்களா? ஏன் ஒண்ணுமே பண்ணல? இன்னைக்கு செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சதாக திமுக மீதோ தமிழ்நாடு அரசு மீதோ தமிழ்நாட்டு மக்கள் மீதோ ஒரு பழிய போடுறீங்களே, உண்மையிலே செஞ்ச நிர்மலா சீதாராமன் மீது எந்த நடவடிக்கை எடுக்கலையே ஏன்?